இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லோரோடும் அமைதியுடன் வாழுங்கள். ரோமையர் 12ஆம் அதிகாரம் 18வது வசனம். ரோமர் 12ஆம் அதிகாரம் 18வது வசனம். இன்றைக்கு இந்தியாவுல பாத்தீங்கன்னா இந்த சொத்து பிரச்சனை தான் அதிகமான பிரச்சனை. நீதிமன்றங்களை முன்னாடி போய் நிக்குது. கிறிஸ்தவங்களுக்கும் இது விதிவிலக்கல்ல. எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா இந்த சகோதரர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. இதனால கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு போற ஒரு நிலைமை. இப்போ மெக்சிகோல பாத்தீங்கன்னா மோனோஜி அப்படின்றவர் வந்து ஒரு விசித்திரமான ஒரு வழக்கை <clears throat> அவர் வந்து பாக்குறாரு. என்னன்னா, ஒரு மனிதன், ஒரு தகப்பன் மரித்து போனார். அவருக்கு 3 மகன்கள். இந்த 3 மகன்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. அப்ப அவருக்கு ஏகப்பட்ட சொத்து. ஆனா இந்த கடைசி வரைக்கும் பாருங்க, அந்த பெரியவர் யாருக்குமே பிள்ளைங்களுக்கு சொத்தே கொடுக்கல. ஏன்னா ஒண்ணு இவங்க அடிச்சுக்கிறாங்க, ரெண்டாவது இந்த சொத்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சார், இதை இந்த 3 பையனும் அவர் கண்ணு முன்னாடியே வித்து நாசம் பண்ணிடுவாங்க. அவரால் அதை தாங்கிக்க முடியாது. இன்னொன்று, அந்த சொத்து இருக்கிற வரைக்கும் தான் அந்த அப்பாவுக்கு மரியாதை அந்த வீட்டுல. அப்ப அது கொடுத்துட்டோம்னா இவரை வெளியில சொல்லியிருப்பாங்க. அதனால இறுதி வரை அவர் என்ன பண்ணிருக்கார், அந்த பிள்ளைங்களுக்கு சொத்து பிரிச்சு கொடுக்காம இருந்திருக்கிறார். ஆனா அவர் இப்ப மரிச்சிட்டார். மரித்த உடனே இப்ப இவங்க பிள்ளைங்களுக்கு என்னன்னா, இவர் எங்க உயில் எழுதி வச்சிருக்கிறார், எங்க இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள இருந்தது. சரி, அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ண, குளிக்க வைக்கிறார். குளிக்கும் போதுதான் பாக்குறாங்க, அவர் என்ன செய்திருக்கிறாரு, அந்த உயில் வந்து அந்த பத்திரம் உயில தன்னுடைய நெஞ்சில எழுதி, மார்பில எழுதி பச்சை குத்தி வச்சிருக்கிறாராம். இப்போ பாருங்க, அது எப்படி இப்போ இந்த நெஞ்சிலே மார்பிலே அவர் பச்சை குத்தி வைத்திருக்கிற அந்த உயில் செல்லுமா, செல்லுபடி ஆகாதான்? இதுதான் இப்ப இந்த வழக்கு விசித்திரமா இருந்தது. அது எப்படி அக்செப்ட் பண்றது அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் சரியா அழகா 3 பிள்ளைகளுக்கும் சமமாய் அழகா அவர் என்ன பண்ணிருக்க, உயில் பாகத்தை பிரித்து அந்த தன்னுடைய சொத்தை எழுதி வச்சிருக்கிறார். அப்போ இந்த மாதிரி எல்லாம் சகோதரருக்குள்ள பிரச்சனை வரும்னா வந்திருக்கு. பைபிள்ல பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு லோத்துக்கு பிரச்சனை வந்தது இல்லையா? அப்ப பணியாளர்களுக்கு வந்த பிரச்சனை, கால்நடைகள் வழியா வந்த பிரச்சனை, பணியாளர் தாக்குது, பணியாளர் சண்டை போட்டுக்கிறாங்க வேலைக்காட்கள். அப்ப ஆபிரகாம் வந்து இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு டிசிஷன் மேக்கிங் பண்றாரு, முடிவு எடுக்கிறாரு. என்னன்னா, லோத்தை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, வா, நீயும் நானும் உறவினர், சொந்தக்காரங்க, நமக்குள்ள இந்த மாதிரி வந்து சண்டை வரக்கூடாது, அதுவும் சொத்துக்காக சண்டை வரக்கூடாது. அப்போ நீ பாரு, நீ இடப்பக்கம் போனா நான் வல பக்கம் போறேன், உனக்கு என்ன இடம் வேணுமோ நீ வந்து வானத்தை அண்ணார்ந்து பார், அவ்வளவு தூரம் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா விட்டு கொடுக்குறாரு. விட்டு கொடுக்கறதால யாரும் கெட்டு போறது கிடையாது. அப்போ இவர் என்ன சொன்ன உடனே ஆபிரகாம் சொல்லி முடிக்கிறாரு. லோத்து வயல் சார்ந்த பகுதியெல்லாம் செழுமையான பகுதியை எடுத்துக்கிறாரு. ஆபிரகாம் அது என்ன இவ்வளவு நல்ல பகுதி எடுத்துட்டு எல்லாம் கவலைப்படலை, அதை விட்டு கொடுக்கிறார். சந்தோஷமா தன்னுடைய உறவினர் சந்தோஷமா இருக்கட்டும்னு விட்டு கொடுத்து போறாரு. அப்படி போனதுனால பாத்தீங்கன்னா உறவு நிலைத்திருந்தது. உறவு வந்து அது நீண்ட காலம் வருது. அப்படி என்றால் இந்த உறவு பிரச்சனை வரும்போது சரியான நேரத்திலே ஒருவர் விட்டு கொடுத்து போவதனாலே அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வருகிறது. நாமும் கூடிய வரைக்கும் சமாதானமாய் பிறரோடு வாழ அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை நம்ம குடும்பங்கள கூட இந்த மாதிரி சொத்து பிரச்சனை, யாராவது ஏற்றுக்கொள்ள முடியாத மன்னிக்க முடியாத பிரச்சனை இருக்குமா அப்படின்னு பாருங்க. ஒருவேளை அந்த பிரச்சனைக்கு நீங்க காரணமா இருக்கிறீங்களான்றத கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் தான் அந்த பிரச்சனைக்கு காரணம்னா கொஞ்சம் யோசித்து அந்த போய் ஒப்புரவாகிறதுக்கு முயற்சி செய்யும். இது ரொம்ப கடினமானது. பிறரோட டக்குன்னு போய் ஒப்புரவாக முடியாது. ஏன்னா நீண்ட கால விரோதமா இருந்திருக்கிறோம், உடனே ஓடி போய் ஒப்புரவாக முடியாது. ஆனால் மனதிலே கொஞ்சம் நம்ம அந்த ஈரத்தோடு நம்ம யோசித்து பார்த்து, ஆபிரகாம் எப்படி விட்டு கொடுத்தார் தன் சகோதரருக்காக, நாமும் நம்ம உடன் பிறந்த சகோதரருக்காக விட்டு கொடுத்தால் நாம் நல்லா தான் இருப்போம் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கும்போது நீங்கள் போய் ஒப்புரவாக முயற்சி செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய பகைவனை நேசித்தார், பகைவனிடத்தில் அன்பு காட்டினார், தன்னை காட்டி கொடுத்தவனை மன்னித்தார், சிலுவையில அறைந்தவர்களை மன்னித்தார். ஆகிய மன்னிப்பை ஆண்டவர் வழங்கினார். அந்த ஆண்டவர் உங்களுக்கு இந்த நாளிலே சமாதானத்தையும் நிறைவான சந்தோஷத்தை கொடுப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்களும் பிறரை மன்னித்து ஏற்று வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.